இலங்கை துறை முகத்துவாரம் ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலயத்திற்கு சென்ற ஜனாதிபதி வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தார். இலங்கை துறை முகத்துவாரத்தில் நிர்மாணிக்கப்பட்ட பாலத்தை ஜனாதிபதி திறந்து வைத்தார். சம்பூர் வைத்தியசாலை மற்றும் சம்பூர் கலாசார நிலைய திறப்பு விழாக்களும் ஜனாதிபதி தலைமையில் இன்று நடைபெற்றன.
මම දැන් දවස් තුන හතරකට කලින්
கடந்த மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னர் வடக்கு முதலமைச்சர் விக்னேஸ்வரனுடன் கலந்துரையாடினேன். கொழும்பில் நடைபெற்ற அந்த கலந்துரையாடலில் அமைச்சர்களும் அதிகாரிகளும் கலந்து கொண்டிருந்தனர். அந்த கலந்துரையாடலில் முதலமைச்சர் முன்வைத்த விடயம் ஒன்று தொடர்பில் நான் வியப்படைந்தேன். தமிழ் பத்திரிகையொன்றின் பக்கத்தை முன்வைத்தார். தமிழ் மாணவர்கள் பாடசாலை சீருடையுடன் எனது அருகில் நிற்கும் புகைப்படம் ஒன்று அதிலிருந்தது. அந்த புகைப்படத்தில் இருக்கும் பிள்ளைகள் காணாமற் போயுள்ளதாகவும் அவ்வாறாயின் அந்த புகைப்படத்தில் எவ்வாறு என்னுடன் இருக்க முடியும் எனவும் வினவினார். இந்த புகைப்படம் எங்கு எடுக்கப்பட்டது என நான் சிந்தித்தேன். அந்த புகைப்படம் எடுக்கப்பட்ட இடம் எனக்கு ஞாபகம் வந்தது. இரண்டாயிரத்து பதினைந்தில் நான் யாழ் இந்து கல்லூரிக்கு சென்ற சந்தர்ப்பத்தில் பாடசாலை மாணவர்கள் என்னை சூழ்ந்திருக்கும் புகைப்படம் தான் அது. எனினும் இந்த புகைப்படத்தை பயன்படுத்தி என்னுடன் இருக்கும் பிள்ளைகள் காணாமற் போயுள்ளதாக புலம்பெயர் தமிழர்கள் பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் இணையதளங்களிலும் காண்பிக்கின்றனர். இது அரசியல் சூழ்ச்சி என்பதை நான் தெளிவாக கூறுகின்றேன். நமது ராணுவ முகாம்களில் இளைஞர்கள், தமிழ் பிள்ளைகள் மற்றும் மக்களை நாம் மறைத்து வைத்துள்ளதாக கூறுகின்றனர். ராணுவ முகாமிலோ போலீசிலோ சிறைச்சாலைகளிலோ வேறு எங்கேனும் அப்படி மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் இடத்தை கூற முடியுமாயின் நாம் அங்கு அழைத்துச் செல்கின்றோம்.
තැනක එහෙම හංගලා ඉන්නවා කියලා කොයි හරි තැනක් කියන්න පුළුවන් නම් අපි එක්කගෙන යන්නම් පෙන්වන්න කියලා හිටන්.
மக்களுக்கு சொந்தமான காணி மக்களுடைய சம்மதம் இல்லாமல் முதலீட்டு சபையினால் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டு அவர்கள் இங்கே ஒரு பாரிய தொழிற்சாலை அமைப்பதற்கு ஒழுங்கு செய்திருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் அவ்விதமான ஒழுங்குகள் ரத்து செய்யப்பட்டு இந்த காணி மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கு மக்கள் சார்பாக மீண்டும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நான் விசேஷமாக ஜனாதிபதிக்கு இந்த கவனத்துக்கு இதை முன்வைக்க விரும்புகின்றேன். முல்லைத்தீவு கிராமத்துக்கு நான் சென்றிருந்தேன். செப்பாப்புளவு மக்கள் இன்றைக்கும் போராடுகிறார்கள் தங்களுடைய காணியை பெறுவதற்காக. கிளிநொச்சி கிராமத்தில் மக்கள் போராடுகின்றார்கள். யாழ்ப்பாணத்து கிராமத்தில் மக்கள் போராடுகின்றார்கள். நான் அரசாங்கத்திடம் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால், மக்களுடைய காணிகளை மக்களுக்கு நீங்கள் திரும்பி கொடுக்க வேண்டும். காணிகள் கொடுபடவில்லை என்று நாங்கள் கூறவில்லை. காணிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் மேலதிகமான பல காணிகள் கொடுக்கப்பட வேண்டி இருக்கின்றன. நாங்கள் ஒரு புதிய அரசியல் சாசனத்தை உருவாக்குவதில் தற்பொழுது ஈடுபட்டிருக்கின்றோம். அந்த அரசியல் சாசனம் விரைவில் உருவாக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கின்றோம். இந்த நாட்டினுடைய எதிர்காலம் அந்த கர்மம் வெற்றி அடைவதில் தான் தங்கியிருக்கின்றது. ஆனபடியால் தாமதம் இல்லாமல் நாங்கள் எல்லோரும் ஒத்துழைத்து ஒரு புதிய அரசியல் சாசனத்தை இந்த நாட்டில் விரைவில் தேசிய பிரச்சினைக்கு ஒரு தீர்வை காணக்கூடிய வகையில் நாங்கள் ஏற்பட வேண்டும்.